வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது வடக்கு கிழக்கின் சகல பிரதேச சபைகள், மாநகர சபைகள், நகர சபைகளிலும் போட்டியிடுகின்றது. இதில் சில பிரதேச சபைகள் பிரதேச சபைகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. இவை தொடர்பாக நீதிமன்றத்துக்கு நாங்கள் சென்று எங்களது முறைப்பாடுகளை செய்திருந்தோம். மேன்முறையீட்டு நீதிமன்றமானது எமது அனைத்து முறைப்பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு சகல பிரதேச சபைகளிலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தாக்கல் செய்த வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக தேர்தல் ஆணையகம் சட்டமா அதிபருடைய திணைக்களத்துடன் பேசி அவர்களும் அதன் பிரகாரம் தேர்தல்கள் அவர்களை முனைத்துக் கொண்டு நடத்தப்பட வேண்டும் என்ற விடயத்தை கூறியிருக்கின்றார்கள். இதே போல ஏனைய பல பிரதேச சபைகளுக்கும் இவ்வாறான பிரச்சனைகள் இருந்து அந்த பிரச்சனைகளும் இப்பொழுது தீர்க்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் இலங்கை தேர்தல் ஆணையகம் எல்லோருக்குமாக வருகின்ற 6ஆம் தேதி தேர்தல் நடக்கும் என்று ஒரு அறிவித்தலை கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் எங்களது நிராகரிக்கப்பட்ட பிரதேச சபைகளைச் சேர்ந்த அனைவரும் இப்பொழுது தங்களது பிரச்சார பணிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். பிரச்சார வேலைகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவை இதே சமயம் நான் சில விஷயங்களை இங்கு குறிப்பிட வேண்டும். ஒன்று, முக்கியமாக உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலும் அரசாங்கம் தாங்களே வெல்ல வேண்டும் என்று சொன்ன ஒரு நிலையில் முக்கியமாக பிரதம மந்திரி, ஜனாதிபதி, வெளி விவகார அமைச்சர் போன்ற பல அமைச்சர்களும் இங்கு இருக்கக்கூடிய கடத்தொழில் அமைச்சருக்கு மேலதிகமாக பல்வேறுபட்ட அமைச்சர்களும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு விஜயம் செய்து பல கூட்டங்களில் பங்கு பற்றி அவர்களும் இந்த தேர்தலில் தாங்கள் வெல்ல வேண்டும் என்ற அவசியத்தை பற்றி பேசி வருகின்றார்கள். முக்கியமாக அவர்கள் சொல்லக்கூடிய விடயம், நாங்கள் இலங்கையர்களாக ஒன்றிணைவோம் என்று கூறுகிறார்கள். ஊருன் நமதே நாடன் நமதே என்ற விதமான கோஷங்கள் எல்லாம் அவர்களால் முன்வைக்கப்படுகின்றது. மறுபுறத்தில் பார்ப்போம் என்று சொல்லி சொன்னால் திரு சுமந்திரன் போன்றோர் ஊர் எங்களுக்கு நாடு அவர்களுக்கு என்ற விதமான வேறு சுலோகனையும் அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே இந்த விடயங்கள் பற்றி நாங்கள் ஒரு தமிழ் மக்கள் நிச்சயமாக இதை பற்றி அவர்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றார்கள். என்று சொல்லி சொன்னால் இந்த ஜனாதிபதியும் சரி, இப்பொழுது புதிதாக வந்திருக்கக்கூடிய அரசாங்கமும் சரி, தமிழ் மக்களுக்கு மிக பல உறுதிமொழிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. அதில் முக்கியமாக அவர்கள் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறது, நாங்கள் சாதிவாதம் இல்லை, மதவாதம் இல்லை, இனவாதம் இல்லை என்ற ஒரு சுலோகனை அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களது சகல நடவடிக்கைகளும் நாங்கள் பார்த்தோமானால் இனவாதமானதாகவும் மதவாதமானதாகவும் தான் அது இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
திருகோணமலை மாவட்டத்தின் குச்சவெளி பிரதேச சபையில் 28 புத்த கோயிலுக்கு மேல் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவை அனைத்தினுடைய கட்டுமானங்கள் எதுவும் நிறுத்தப்படவில்லை. இவை அனைத்து வேலைகளும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனைப் போலவே வடக்கு மாகாணத்திலும் பல இடங்களில் தையிட்டி போன்ற இடங்களில் உள்ள பிரச்சனைகள் எதுவுமே இவர்களால் தீர்க்கப்படவில்லை. அதே போல நாங்கள் வந்தவுடன் சகல காணிகளும் விடுவிக்கப்படும் என்றெல்லாம் உறுதி கூறப்பட்டது. போன ஜனாதிபதி தேர்தலின் பொழுதோ பாராளுமன்ற தேர்தலின் பொழுதோ ஒரு சிறிய வீதி விடப்பட்டது. இப்பொழுது பலாலி வீதி பல்வேறுபட்ட கட்டுப்பாடுகளுடன் பலாலி வீதி விடுவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது காலை 6 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை மாத்திரம்தான் அதனால் போக்குவரத்து செய்ய முடியும். ஒரு வீதியை விடுவிப்பதற்கு கூட இவ்வளவுதான் இருக்கக்கூடிய நிலைமை. ஆனால் வேறு எந்தவித காணிகளும் வடக்கிலோ கிழக்கிலோ வேறு எந்த விதமான காணிகளும் புதிதாக வந்த இந்த அரசாங்கத்தால் விடுவிக்கப்படவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசியல் கைதிகளாக இருக்கக்கூடிய சொற்பமானவர்கள் தான் அரசியல் கைதிகளாக இருக்கிறார்கள். அவர்களை விடுவிப்பதற்கு கூட 6 மாச காலத்தில் ஒருவர் கூட இவர்களால் விடுவிக்கப்படவில்லை என்பதுதான் முக்கியமான விடயம். ஆகவே இதை போல நாங்கள் அடுக்கிக் கொண்டு போகலாம். காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பாக ஆக்கப்பூர்வமான எந்தவித நடவடிக்கையும் இல்லை. ஆனால் ஜெனீவா சென்று தாங்கள் எல்லாத்தையும் செய்வோம் என்று கூறுவார்கள். எதுவும் செய்ய முடியாத நிலையில் அல்லது செய்யாத நிலையில் தான் இந்த அரசாங்கம் இருக்கின்றது. இவர்கள் வருகிற பொழுது சிங்கள மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு எல்லோருக்கும் வந்து ஊழலை நாங்கள் ஒன்றாக ஒழிப்போம், ஊழல் பெருச்சாலிகளை கைது செய்வோம், அவர்கள் கொண்டு போன பணம் எல்லாத்தையும் கொண்டு வருவோம் என்று கூறினார்கள். இன்று வரை ஊழல் சம்பந்தமாக எத்தனை நபர்கள், எத்தனை முக்கியஸ்தர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்? ஒரு பிள்ளையான் சில கொலை குற்றங்கள் தொடர்பான சில முறைகளில் அவர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏனைய சிலர் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த நாட்டில் நடந்த மிகப்பெரிய ஊழல்கள் என்று சொல்லப்படக்கூடிய சம்பந்தப்பட்ட மஹிந்த ராஜபக்ச அல்லது ரணில் விக்ரமசிங்க போன்றோர் இவர்கள் பற்றியெல்லாம் முன்னர் நிறையவே இவர்கள் பாராளுமன்றத்தில் ஜேவிபியினர் பேசினார்கள். இவர்கள் எல்லாம் ஊழல் பரிச்சாலிகள், இவர்கள் நாங்கள் வந்தார் இவர்கள் எல்லோரையும் கைது செய்வோம் என்று கூறினார்கள். ஆனால் இன்று வரை அவ்வாறான ஒருவர் கூட இவர்களால் கைது செய்ய முடியவில்லை. இவ்வாறான நிலையில்தான் இவர்கள் திரும்பவும் வடக்குக்கோ கிழக்கிற்கோ வந்து இவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாம் என்றால், மீண்டும் எங்களுக்கு உள்ளூராட்சி சபைக்கு வாக்களியுங்கள், ஊரன் நமதே நாடன் நமதே, ஆகவே எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். ஆகவே இவர்களுடைய இந்த பித்தலாட்டங்களை, இவர்களுடைய இந்த கருத்துக்களை மக்கள் மிக மிக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியமான விடயம். இவர்கள் இவ்வளவும் சொல்லி செய்து கொண்டுதான் நாங்கள் மதவாதம் இல்லை அல்லது இனவாதம் இல்லை என்று பேசுபவர்கள் ஒரு விடயத்தை தானும் செய்யவில்லை. அந்த மதவாதம் இனவாதம் என்று பேசிக்கொண்டுதான், இல்லை என்று பேசிக்கொண்டுதான் புத்த கோயில்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இது எந்த அடிப்படையில் இந்த புத்த கோயில்கள் கட்டப்படுகின்றது? அதே போல பயங்கரவாத தடை சட்டம், அதை இருக்கக்கூடிய பயங்கரவாத தடை சட்டத்திற்கு மாற்றாக ஒன்றை கொண்டு வர முயல்கிறார்களே தவிர அதனை இல்லாத ஒழிப்பதற்கான இவர்களது எந்த விதமான நிலைகளும் இவர்கள்ட்ட இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ரெண்டாவது ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், இந்த உள்ளூராட்சி சபைகள் என்று சொல்லக்கூடியவை, அது மாநகர சபைகளாக இருக்கலாம், நகர சபைகளாக இருக்கலாம், பிரதேச சபைகளாக இருக்கலாம். இவை அனைத்தும் 100க்கு 100% மாகாண சபை அதிகாரங்களுக்கு உட்பட்ட ஒரு விடயம். ஆக இவற்றை கையாள வேண்டிய அனைத்து பொறுப்புகளும் கடமையும் உரிமையும் யாருக்கு இருக்குன்னு சொன்னால் மாகாண சபைகளுக்குத்தான் இருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி சபைகளில் எந்த விதமான இடையூறுகள் நிகழ்த்தவோ அதில் கையாடல் அது ஏதாவது கை வைக்கவோ மத்திய அரசாங்கத்திற்கு எந்த விதமான உரித்தம் கிடையாது. மாகாண சபைக்கு உரித்தான அதிகாரங்களில் உள்ளூராட்சி சபை அதிகாரங்கள் என்பது முழுமையாக பகிரப்பட்ட விடயம். அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அவ்வாறான சபைகளை ஒரு மிக இந்த நாட்டினுடைய தேசிய இன பிரச்சனை முழுமையாக தீர்க்கப்படாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அதிகாரங்களை மீளவும் ஆளும் தரப்புகளுடன் கையளிப்போமாக இருந்தால் அதே மாதிரியான தவறு இருக்க முடியாது. ஆகவே நாங்கள் மிக தெளிவாக சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், மிக பெரிய போராட்டத்துக்கு பிற்பாடு, மிக லட்சக்கணக்கான இழப்புகளுக்கு பிற்பாடு எங்களுக்கு கிடைத்த ஒரு விடயம் இந்த மாகாண சபைகள் முறைமை என்பது. இந்த மாகாண சபைக்குள் உள்ளடங்கிய உள்ளூராட்சி சபைகள் விடயம் என்பதும் எமக்காக கிடைத்த ஒரு விடயம். ஆகவே அந்த விடயத்தை இந்த தேர்தலில் நாங்கள் விட்டு கொடுப்போமாக இருந்தால் நாங்கள் எங்களுக்கு கிடைத்த அதிகாரங்களை மீளவும் மத்திய அரசுக்கு அல்லது மத்திய அரசில் தொங்கிக் கொண்டிருப்போரிடம் நாங்கள் கையளிக்கிறோம் என்பதுதான் கருத்தாகும். ஆகவே தயவு செய்து வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களாக இருக்கலாம், முஸ்லிம் மக்களாக இருக்கலாம், ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்காக மிகப்பெரிய போராட்டத்தின் பின்னர் கிடைத்த சில விடயங்களை, சில உரிமைகளையாவது நீங்கள் உங்கள் கைவசம் வைத்திருக்க வேண்டும். அதனை மீளவும் நீங்கள் அரசு தரப்பிடம் அல்லது அவ்வாறான கட்சிகளிடம் நீங்கள் ஒப்படைப்பீர்களாக இருந்தால் எமது போராட்டத்துக்கு இழப்புகளுக்கு ஒரு அர்த்தம் இல்லாமல் போய்விடும் என்பதையும் தயவு செய்து அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவை நான் நம்புகின்றேன், ஏற்கனவே நாங்கள் விட்ட தவறுகளை திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்று நாங்கள் ஏற்கனவே விட்ட தவறுகளின் காரணமாக இன்று இருக்கக்கூடிய ஆளும் தரப்பு என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், வடக்கிலும் கிழக்கிலும் தமிழ் மக்கள் ஜனாதிபதி தேர்தலிலும் சரி, உள்ளூர் பாராளுமன்ற தேர்தலிலும் சரி எங்களுக்குத்தான் வாக்களித்திருக்கிறார்கள், எங்களுக்குத்தான் பாராளுமன்ற உறுப்பினர்களை தந்திருக்கிறார்கள், ஆகவே நாங்கள் முடிவுகளை எடுப்போம் என்ற தோரணையில் தான் இப்பொழுது பேசி வருகின்றார்கள். உள்ளூராட்சி சபைகளும் அவர்கள் வசம் போமாக இருந்தால் மக்கள் ஒட்டுமொத்தமாக தங்களைத்தான் நம்பியிருக்கிறார்கள் என்று சொன்ன ஒரு விதமான கருத்தை உலகம் பூராகவும் சொல்லக்கூடிய ஒரு நிலைமை இன்று ஏற்பட்டு வருகிறது என்பதை தமிழ் மக்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லக்கூடிய அமைப்பு அல்லது தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லக்கூடிய ஆளும் கட்சியினுடைய அந்த போக்கை நாங்கள் இடைநிறுத்த வேண்டும் என்ற தேவையும் அவசியமும் தமிழ் மக்களுக்கு இருக்கிறது. ஆகவே அதனை புரிந்து கொண்டு உங்களுக்கு கிடைத்த அதிகாரங்களை விட்டு கொடுக்காமல் அதனை நீங்களே உங்கள் கைகளில் எடுத்து இந்த விடயத்தை கையாள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது.